அதேமாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வர இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாதி பிரச்சனை பற்றிலாம் பேசுனா நம்ம எல்லாம் நோண்டி எடுப்பானுங்க. பொத்து அப்படிங்கிற போச்சு. வைகோ, திருமாவளவன், கமலஹாசன், ஓபிஎஸ், அண்ணா அறிவாலயம், செக்யூரிட்டி. பாருங்க, கிட்னி திருட்டு, கிட்னி முறைகேடு, கட்ட பஞ்சாயத்து, சுமூக பேச்சுவார்த்தை, லஞ்சம், அன்பளிப்பு, குடிகாரர், மதுப்பிரியர், கள்ளச்சாராயம், முறைப்படுத்தப்படாத மதுபானம், மின் கட்டண உயர்வு, மின் கட்டண திருத்தம் 200 உடல். யாரா நீங்களாம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே. விஜய் அப்பா கன்னடர், அம்மா தெலுங்கர், அனில் மட்டும் எப்படி தமிழ்? ஓரமாக போடா ஸ்கூல் பசங்களா.
தெரிஞ்சிடுச்சா? தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
வந்து பள்ளர் தானே, அவங்கள போய் எப்படி தேவேந்திர வேளாளர்னு சொல்லுவேன்? எப்படி பேச முடியுது? எப்படி வேளாளர் அவங்க? நாதஸ்வரம் வச்சுக்கிட்டு தன்னன்னா தானன்னா அப்படின்னு இசை பண்ணவன் வேளாளர்னு போடலாம். இசையில வேளாளர் இருக்கும் போது ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்ட எங்களுடைய அண்ணன் தம்பி வேளாளர்னு போடக்கூடாதா? யாராவது ஒருத்தங்க கேட்கலையே.
ஓங்கோல்ல இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்து சின்ன மேளம் சமூகத்தை சேர்ந்தவனுவ வேளாளர்னு போட்டுக்கலாம். நம்ம ஆதி தமிழ்குடி தேவேந்திர சமுதாய மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரமே விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. விவசாயம் ஏறும் போரும் விவசாயம் அவங்களுக்கு உள்ளது. அவங்க வேளாளர்னு போடக்கூடாதான். இது என்னங்க நியாயம்?
20 லட்சம் வடமாநிலத்தவர்கள் ஓட்டுரிமை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள் என்று என்கிட்ட கேட்கிறார். அவன் ஓட்டு யாருக்கு போடுவான்? இந்த மாநில உரிமைக்கு பேசுற, மாநில நலனை பேசுற எந்த கட்சிக்கும் போட மாட்டான். அவன் இந்திய கட்சி ஒண்ணு பிஜேபி போடுவான், இல்ல காங்கிரஸ் போடுவான். 1 கோடி பேர் ஊடுருவிட்டான் 5 ஆண்டுக்குள்ள. அப்போ நீ வாழ்விடத்தை இழப்ப, அவன் வந்து குடியேறுவான், ஒரு தெருப்புறம் ஆக்கிரமிப்பான், அப்படியே மெதுவா மெதுவா உன்னை நகர்த்துவான், உன்னை அடிப்பான், ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, சுத்தி அடிப்பான் எல்லாரும். நீ ரொம்ப சின்ன கூட்டமாயிருவ, அதிகாரம் உனக்கு இருக்காது, யார்கிட்ட இருக்கும்?
யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான். கிட்னி பாளையமான பள்ளிப்பாளையம், பள்ளிப்பாளையத்தில் 2500 பேருக்கு மேலே கிட்னியை களவாண்டுருக்கானுங்க. எங்க மணல் திருடி கழுவிட்டு மலையை திருடி இருக்கானு. இப்போ மனுஷங்கிட்ட ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையாக கிட்னியை களவாண்டுட்டு இருக்கானுவ. நான் மட்டும் பொண்ணாக இருந்தால் விஜயோட வப்பாட்டியாக இருந்தாலும் எனக்கு பெருமை தான். செம்ம ஃபீல் மச்சி. விஜய் அண்ணா எனக்கு கிடைச்சா ஒரு லிப்லாக்கு.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அட மானங்கிட்ட ஈனங்கிட்ட ஈத்திர போயிடுவாளா. ச்சீ, இந்த கர்மத்தை தான் ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களா எங்கள் கதையை? இதுக்கு தான் அனில் குஞ்சு என்ன என்ன கொள்கை வச்சுருக்கான், என்ன கோட்பாடு வச்சுருக்கான், அது சம்மந்தமாக அவன் முன்னாடி அரசியல் பண்ணிட்டு இன்னும் சுற்றிக்கிட்டு போனவன்னு பார்த்தீங்கன்னா கேவலம் கேவலம். இந்த திரையில அவன் சண்டை போடுறதையும் இடுப்பாட்டுறதையும் பாட்டு பிடிச்சி பார்த்துக்கிட்டு இவனுங்க பேசுகிற பேச்சை பாருங்க. இதெல்லாம் பார்த்தா இவனும் தமிழக அரசின் திட்டங்களில் ஸ்டாலின் பேர் இடம்பெறக்கூடாது. இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. என்னமோ இவனோ தான் காசு போட்டு சொந்த அப்பன் காசு போட்டு இவனும் இந்த திட்டத்தெல்லாம் செயல்படுத்துற மாதிரி அலப்பறை இருக்க. எங்கும் ஸ்டாலின் எதிலும் ஸ்டாலின், ஸ்டிக்கர்ல மட்டும்தான்டா ஸ்டாலின் இருக்காரு, மற்றபடி ஒரு பக்கமும் ஸ்டாலின் இல்லடா. பார்த்துட்டு 2026 உங்கள் வாக்கு யாருக்கு செலுத்துவீர்கள்? நமக்கு உலகை மீட்போம், உலகை காப்போம். நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான். மறக்காம நம்ம செந்தமிழன் சீமான் போட்டு கொடுத்தவங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க.